நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் தமிழ்நாட்டிலையும் நடைபெற இருக்கு. ஏற்கனவே ஒரு நான்கு ஐந்து வீடியோவில் நம்ம முன்னாடி பீகாரில் ஆரம்பமானது, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது. அந்த நேரத்திலே நம்ம வந்து தமிழகத்திற்கும் பேராபத்து இருக்குன்னு பேசியிருந்தோம். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாநிலங்களுக்கு அடுத்தடுத்து எஸ்ஐஆர் வருது அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறது. ஐந்தாம் தேதி இங்கே ஆரம்பமாகுது. இதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பேச. திமுக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது கட்சிகள் வந்து கலந்திருந்தாங்க. தவெக, பாஜக, அதிமுக, பாமக போன்ற கட்சிகள் வந்து அதில் கலந்துக்கல. அதாவது அதிமுகவும் பாஜகவும், பாஜக அரசு தான் ஆட்சி செய்யும் போது அவங்க எதிர்ப்பு பதிவு பண்ண முடியாது. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுமே அதை ஸ்கிப் பண்ணியிருந்தாங்க. அவங்க முழு மனதோடு ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே அதிமுக முகவர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கையுமே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருந்தாரு. இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு தேர்தல் வர இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஏன் அவசர அவசரமா கொண்டு வரணும், ஆஹ் முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாமே, இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. ஆஹ் கிட்டத்தட்ட ஆறரை கோடி வரைக்குமே தமிழ்நாட்டுல வாக்காளர்களாக இருக்காங்க. அப்ப அந்த ஆறரை கோடி பேருக்கு எப்படி முப்பது நாள்ல எப்படி நீங்க வந்து ஃபார்ம் கொடுத்து வாங்கி கரெக்ஷன் பண்ணி நீங்க எப்படி பண்ணிட முடியும்? இந்த ஒரு மாசத்துல ஃபாரின் போயிருப்பாங்க, இல்ல அப்ராட் போயிருப்பாங்க, இல்ல ஆஹ் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ பேருடைய மகன்கள் மகன்கள் வந்து வெளிநாடுகள்ல இருக்காங்க. பேரண்ட்ஸ் அங்க போய் இருக்கலாம், அங்கேயே கூட இருக்கலாம், தேர்தல் நேரத்துல வரலாம். அவங்க வந்து இந்த எஸ்ஐஆருக்காக ஒரு முறை ஃப்ளைட்டு பிடிச்சி விசா எடுத்து இங்கே வந்து போ எல்லாம் கரெக்ஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ளைட்டு பிடிச்சி போக முடியுமா? அவங்களுடைய அந்த பொருளாதார இதுவும் பார்க்கணும் இல்லையா? யார் வருவா? ஓட்டு போட வர்றதே பெருசு. ஆஹ் தபால் ஓட்டுகள் இன்னைக்கு அதிகமாயிருக்கு. அப்படிங்கும்போது இன்னொன்று வர முடியாத சூழல்ல இருக்காங்க. ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு போயிருக்காங்க, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்ல எங்கேயோ இருக்காங்க, அவங்களால வர முடியல, இந்தியாவுக்குள்ளேயே இருக்காங்க, வர முடியல, என்ன பண்ணுவீங்க? கால அவகாசம் கண்டிப்பா வந்து கிட்டத்தட்ட ஆறரை கோடி பேருக்கு இது மிக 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 குறைவு அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்னொன்று, பீகார்ல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறா தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் பக்கம் முன்னாடி நீக்கியிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் எதிர்கட்சிகள் போய் போராடி தான் வந்து இந்த நீக்கம் குறைக்கப்பட்டது. அதுவும் வாக்காளர் எத்தனை பேரை நீக்கியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டது. அவங்க காரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது அடுத்த மிக பெரும் விவாதமா இருக்கும். ஆஹ் இந்த விஷயத்துல வந்து ஆதார், மத்திய அரசு வந்து ஆதார் கொண்டு வர்றதுக்கு எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்கு, அனைத்து மக்களுக்கும் கொடுப்பதற்கு அந்த ஆதாரை வந்து ஒரு ப்ரூஃபா வந்து இந்த தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆருக்கு கொடுக்கல. பதினோரு ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, அதுல இந்த ஆதார் இல்லை. ஏன்னா அது வெறும் போட்டோ ஐடி தான், அட்ரஸ் ஐடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அட்ரஸ் ஐடிக்கு ஒன்று கொடுக்கணும், பாஸ்போர்ட் கொடுக்கலாம். பாஸ்போர்ட் இல்லாதவங்க என்ன கொடுப்பாங்க? இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருக்குது. அது அக்செப்டபுளா? அது மாதிரி ஆயிரம் கேள்விகள் விவாதங்கள் அதுல இருக்கு. நம்ம வந்து நாளைக்கு எஸ்ஐஆர் தொடர்பான இன்னொரு வீடியோ போட போகிறோம். பதினோரு ஆவணங்கள், அது என்னென்னலாம் வந்து சரியாக இருக்கணும். சில பேர் வந்து பேன் கார்டை புதுப்பிக்காமலே இருந்திருப்பாங்க, எக்ஸ்பைரி ஆயிருக்கும். இல்லை வந்து உங்களுடைய வண்டி ஆர்சி புக்கு அதில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கலாம். இது உங்களோட ஃபோட்டோ ஐடியில் இருக்கிற ஸ்பெல்லிங்க்கும் அட்ரஸ் ஐடியில் இருக்கிற ஸ்பெல்லிங்க்கும் வித்தியாசம் இருக்குது, அதனால இது அக்செப்டபிள் கிடையாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத டீட்டெயில் தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் பதிவு பண்ணுறேன். இந்த எஸ்ஐஆருக்கு கடும் எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எழுந்திருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த எஸ்ஐஆரை திரும்ப பெறணும். அதாவது இப்போ தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த எஸ்ஐஆரை நடத்திக்கோங்க, இப்போ வேணாம், தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது வேணாம். குறிப்பாக பீகார்ல எப்படி ஒரு ஆஹ் சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர் வாக்குகளை பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து அதிகமாக நீக்கினீங்களோ, ஓட்டு போடக்கூடிய பெண்கள் உங்களுக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய பாஜக மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவிற்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கி இருக்கிறது அப்படிங்கிறதான் வந்து இந்தியா கூட்டணி கட்சியினருடைய குற்றச்சாட்டாக இருந்தது. அதே தான் தமிழ்நாட்டிலையும் வந்து ஆஹ் முன்வைக்கிறாங்க. மத சிறுபான்மையினர் பெண்கள், அதாவது யாரெல்லாம் வந்து பாஜகவிற்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுடைய பெயர்களை எல்லாம் நீக்கிறதா வச்சுட்டு இருக்காங்க, இவங்க வேலையை வச்சிருக்காங்கிற ஒரு மிகப்பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு பல காரணங்களை சொல்றாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கூட்டத்துல என்ன முடிவு செய்யப்பட்டிருக்குன்னா, அது பின்வாங்கணும், அப்படி இல்லைன்னா நாங்க உச்சநீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திமுக உச்சநீதிமன்றத்தை நாடி போயிருக்காங்க. தவெக தரப்புல இருந்து நாங்க ஏன் வரல அப்படின்னா, அரசு தரப்புல இருந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு கொடுத்திருந்தா நாங்க போயிருப்போம், இது திமுக தரப்புல இருந்து அழைப்பு கொடுத்திருக்கிறதுனால நாங்க போகல அப்படின்னு ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, திமுக கபட நாடகம் ஆடுகிறது. ஏன் இன்னைக்குதான் வந்து மத்திய அரசு இல்ல தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தப்படும்னு சொன்னாங்களா? அவங்க சொல்லி எவ்வளவு நாட்கள் ஆகிறது? அப்ப அன்னைக்கே வந்து ஆஹ் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கலாம்ல. கேரள அரசு வந்து சட்டமன்றத்துல எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அந்த மாதிரி ஏன் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றல? தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தீர்மானம் நிறைவேற்றுவதோடு முடிந்து விட்டதா? உச்சநீதிமன்றத்திற்கு போய் வாதாட வேண்டிய ஒரு மிகப்பெரும் ஒரு வேலை இருக்கிறது இல்லையா? அப்ப திமுக தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருக்கத்துல திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசு மீது வரிசை கட்டி வரும் ஊழல் புகார்கள்ல இருந்து மக்களை திசை திருப்பும் கபட நாடகம். இது என்னவோ எனக்கு படிக்கும்போது பாஜகவுடைய ஒரு அறிக்கை மாதிரியே எனக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
தம் தமிழக வெற்றி கழகம் தான் முதல் குரலாக ஒலிச்சது அப்படின்றாரு. எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு, இதுக்குமே லேட்டாக தான் அவங்க வந்து குரல் கொடுத்தாங்க. வெறும் அறிக்கை மட்டும் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து வெறும் அறிக்கை மட்டும் கொடுத்துட்டா போதுமா அப்படிங்கிறது மிக பெரும் கேள்வியாக எல்லார் மனதிலும் இருக்கு. என் மனதுல இருக்கு, நான் கேட்டிருக்கேன். உங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. எஸ்ஐஆர் இது வந்து பீகார்ல எவ்வளோ பேர் குரல் எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதை மீறி வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்றம் போனாலும் சரி, இல்லை எதிர்ப்புகள் எவ்வளோ பலமாக கிளம்புனாலும் சரி, அர மத்திய அரசு தேர்தல் ஆணையம் பின் வாங்குமா அப்படிங்கிறது மிக பெரும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ வந்து நம்ம உஷாராக வந்து நம்ம ரெடியாக வேண்டிய ஒரு சூழல், தமிழ்நாட்டு மக்கள் ரெடியாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. உங்களுக்கு ஓட்டு போடணும், என்னுடைய தலையெழுத்தை நான் தீர்மானிச்சே தீருவேன், கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா நீங்க வந்து எஸ்ஐஆர்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணி ரெடி ஆயிருங்க. ஒருவேளை வாய்ப்பு இல்லை இருந்தாலும், ஒருவேளை உங்க உச்ச நீதிமன்றத்தை நாடி உச்ச நீதிமன்றம் போய், ஏற்கனவே பீகார்லயே அத்தனை எதிர்கட்சிகளும் போனாங்க, ஒருவேளை எஸ்ஐஆருக்கு தடை வருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாருங்கன்னு சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்னா பீகார்லயுமே தேர்தல் நேரத்துல தான் பண்ணாங்க. ஒருவேளை சொன்னா எஸ்ஐஆர் நடக்காம தேர்தல் வரலாம். அப்படி இல்லை எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துகிறது நட நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படின்னா நம்ம வந்து அவங்க என்ன ஃபார்மாலிட்டி சொல்றாங்களோ அதை பண்ணி தான் ஆகணும். பலர் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெடிக்கல் காரணங்களால, ஏதாவது உடல்நிலை பிரச்சனை காரணங்களால எங்கேயாவது ட்ரீட்மெண்ட்ல இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரேக்கிங் செய்தியில பனையூர்ல cbi அதிகாரிகள் விசாரணைக்காக போயிருந்தாங்க. cbi அதிகாரிகள் போனாங்க. அவங்க போயிட்டு அவங்க cbi அதிகாரிகள் பொதுவாக ப்ரெஸ் மீட் கொடுக்கறது வந்து என்னைக்காவது ரேராக தான் கொடுப்பாங்க. அதனால அவங்க தரப்புலேருந்து இந்த செய்தியும் வரல அப்படின்னா கூட இந்த கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு தான் cbi அதிகாரிகள் பனையூர் தவெக அலுவலகத்திற்கு போயிருக்காங்க. அங்கே வந்து நிர்மல்குமார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. என்னன்னா, அந்த விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனத்துல சுற்றி இருந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ், அங்கே எடுக்கப்பட்ட ட்ரோன் காட்சிகளை எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நாங்கள் வந்து அந்த சிறப்பு எஸ்ஐடி ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருந்தாங்களா, அவங்ககிட்ட கொடுத்துருந்தோம். இப்போ இவங்க கேட்குறாங்க, இவங்ககிட்டயே நாங்கள் கொடுப்போம், கால அவகாசம் கேட்டிருக்கோம். ஏன் வச்சிருந்தா கொடுத்துருக்க, உடனே கூட கொடுத்துருக்கலாம், ஏன் கால அவகாசம் கேட்குறாங்கன்னா அதை அப்படியே தள்ளி போட்டுட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது தான். சிபிஐனாவே என்ன கால தாமதம் லேட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தானே cbi கொண்டாடுறாங்க. நாங்க cbi கேட்கல அப்படின்னா அப்புறம் ஏன் cbi கொடுத்த உடனே ஏன் நீதி வெல்லும்னு ஏன் போடணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லையா? யாருமே யாரையுமே ஏமாத்த முடியாது. நான் கூட உங்களை ஏமாத்த முடியாது. ஏன்னா நான் போடுற வீடியோக்கெல்லாம் தாவேக்கான வந்து கேவலமான கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றேன், நானும் உங்களை ஏமாத்த முடியாது, நீங்களும் என்னை ஏமாத்த முடியாது, தாவேக்காவும் உங்களை ரொம்ப நாளைக்கு ஏமாத்த முடியாது. இன்னைக்கு ட்விட்டர்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா தாவேக்காவுடைய அருண்ராஜ் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் எடுத்து பாருங்க. இந்த கோவை கொடூர சம்பவம், ஒரு பெண் வந்து மூன்று நபர்களால கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு மோசமான நிலையில இருக்காங்க இல்லையா, அந்த சம்பவம் தொடர்பா என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத போய் பாருங்க. அவர் யார் சாயல்ல பேசுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது தான் அவங்க மீது நம்ம ஆயிரம் சந்தேகங்கள் எழுப்புறோம். சந்தேகம் எழுப்புனா அந்த சந்தேகம் நான் அப்படிப்பட்ட நபர் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க இருக்காங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் போய் உன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னா இருந்துட்டு போட்டோம் எனக்கு என்னன்னு போயிடுவாரு. அதானே இது ஒரு பொது வாழ்க்கைக்கு வராரு, அவரை நம்பி நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு லட்சக்கணக்கானோர் போய் நிக்கிறீங்க கூட்டமா. அப்போ அங்க அவர் மீது சந்தேகம் எழுப்பப்பட்டா அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனா பல கேள்விகளுக்கு அவங்க பதில் கொடுக்கறதே இல்லை, கண்டும் காணாம போயிருவாங்க. அதுதான் நாமக்கல்ல எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஏன் சென்னையில இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு கிளம்புனீங்கன்னு எத்தனையோ வாட்டி எத்தனையோ பேர் கேட்டாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு கேள்விக்கு தாவேக்காட்டு இருந்தோ விஜய் இருந்தோ பதில் வந்திருக்கா? மத்த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க, இந்த ஒரு கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடிஞ்சுதா? இதுதான் தவெக. ஆஹ் நம்ம வந்து திசை திருப்பி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோம். முக்கியமான ரெண்டு செய்தி தான். பனையூர்ல cbi அதிகாரிகள் வந்து ஆஹ் அவங்க விசாரணைக்கான அந்த ஆதாரங்கள், சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் கேட்டிருக்காங்க, கொடுக்கப்படும் இவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த எஸ்ஐஆர் வேகம் எடுக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கான ப்ரிப்பரேஷனோட நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைய சூழல். என்னதான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்னதான் கண்டனத்தை வாசிச்சாலும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போவோம் அப்படின்னாலும் ஏற்கனவே பீகார்லேருந்து எதிர்கட்சி தலைவர்கள் அவ்வளோ பேர் சுப்ரீம் கோர்ட் போனாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதனால எஸ்ஐஆர் வந்து கிட்டத்தட்ட புதிய வாக்காளர்களை சேர்ப்பாங்க, இறந்து போனவங்களை நிரந்தரமா நீக்குவாங்க, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா அந்த மத சிறுபான்மையினர் அதிகமாக நீக்கப்படுவது, பெண்கள் அதிகமாக நீக்கப்படுவது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஆஹ் தமிழ்நாடு வந்து கொஞ்சம் ஒரு உஷாரான மாநிலம் அப்படிங்கிறதுனால இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொறுத்திருந்து மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.